பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, இந்த தைப்பூசத்தில் உனக்கு அருள் தர நான் முருகன் உடன் உன் வீடு தேடி வந்துவிட்டேன். இத்தனை நாளாய் நீ பட்ட கஷ்டங்கள் முடிவுக்கு வந்துவிடும். இனி நீ நன்றாக சுகமாக வாழப்போகிறாய். அதனால் கவலையை விட்டொழி. நீ ஆசைப்பட்ட நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் உண்டாகும். நீயே நம்ப முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கல் வந்தாலும் அவற்றை என் அருளால் தகர்த்து எறிவாய். உன்னுள் நீ வெற்றி பெற எல்லா உத்வேகத்தையும் அருளுவேன். இயற்கையை யாராலும் தடுக்க முடியாது. அதை போலவேதான் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கையில் உனக்கான இனிய உலகம் துவங்க உள்ளது. எல்லாம் சீக்கிரமாய் அமையும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த சந்தோஷங்களும் நிம்மதிகளும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. என்றும் என் அரவணைப்பிலே வாழ்வாய். உன் சாய் அப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல். இனி என் நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை பெறுவாய். நீ விரும்பிய வாழ்க்கை அமைந்தாலும் இந்த ரகசியத்தை மனதில் எப்போதும் நினைத்துக் கொண்டே இரு. வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் கடவுள் தரும் வரங்கள். அவற்றுள் சில வரங்கள் சிரிப்பை ஏற்படுத்தும், சில உனக்கு கண்ணீரை ஏற்படுத்தும். ஆனால் உனக்கு நன்மை மட்டுமே உன்னை படைத்தும் காக்கும் கடவுள் உனக்கு செய்வார். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம், உறவுகள், உடல்நிலை, இது உனக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும். எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே. என்றும் நிலையானது அன்பு மட்டுமே. இவ்வுலகம் இன்றும் இயங்குவது அன்பினால்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகம் பகைமையும் காட்டாதே. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். இந்த உலகில் ஜெயிப்பவர்கள் எல்லோரும் கடைபிடிக்கும் தாரக மந்திரம் இது மட்டும்தான். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை அடைவாய். உனக்கு வெற்றி மேல் வெற்றி தருவேன். அது என் பொறுப்பு. நீயும் உன் குடும்பமும் நன்றாக இருப்பீர்கள். உன் மனதை காயப்படுத்திய கஷ்டங்கள் யாவும் தீரும். இனி நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனந்தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே.
நேர்மையாகவும் உள்ளபூர்வமாக செயல்படும் போது நீ எதற்கும் அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கு நான் துணை நிற்பேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். என்னிடம் இன்னும் நெருக்கமாக வர வேண்டுமென்று விரும்புபவர்களுக்கான ஒரே வழி எல்லாவிதமான சூழ்நிலைகளிலும் என்னிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கை கொள்வது மட்டுமே. ஆனால் சிலர் உலகியல் ஆதாயங்களுக்கான ஆசைகளுடன் என்னை நாடி வருகின்றனர், அல்லது இது போன்ற எதிர்பார்ப்புகளுடன் தங்களது பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். சில சமயங்களில் அவர்களது ஆசைகள் பூர்த்தி அடையாவிட்டாலோ அல்லது அவர்களது முன்வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தாலோ அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்கத் தொடங்குகின்றனர். இறைவனை அடைய தடையாயிருக்கும் எந்த ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவதில்லை. இது போன்ற ஆசைகள் நிறைவேறாமல் போவதன் பின்னணியிலும் நான் இருக்கிறேன். எனவே இன்பத்திலும் துன்பத்திலும் என இரண்டிலுமே என்னை காணக்கூடியவர் யாரோ அவரே உண்மையான பக்தராவார். இன்பத்தை மட்டும் நாடுபவர்கள் என்னை விட்டு விலகிச் செல்லவே நேரிடும். உன் நியாயமான ஆசைகளை நான் நிறைவேற்றுவேன். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் நீ செய்யும் செயல் எதுவாயினும் அது நிறைவேறுவது கடினம். ஆனால் அதற்காக நீ செய்யும் செயல்களையே நம்பாமல் செய்தால் எப்படி? நான் வேண்டாத நாளே இல்லை. அந்த சாயிக்கு கண் இருக்கிறதோ இல்லையோ என் பிரச்சனைகளை கண் கொண்டு பார்க்க மாட்டேன் என்கிறார் என்று சொல்கிறாய். நான் அனைவரின் மனதிலும் இருப்பவன் என்கிற போது உங்கள் குடும்பத்தில் மட்டும் பிரச்சனை ஏன்? உங்கள் பிரார்த்தனைகள் ஏன் நிறைவேறுவதில்லை? கர்மவினையின் காரணமாக. கடவுளை நீ அறிந்த போதிலும் உதட்டால் அவன் பெயரை உச்சரித்தாலும் உள்ளத்தால் அவனை விட்டு வெகு தூரத்தில் இருக்கிறாய். பொய், பொறாமை, வஞ்சனை, அவநம்பிக்கை, சந்தேகம் என எதிர்மறையான எண்ணங்கள் உன் உள்ளத்தை மொய்த்துக் கொண்டிருக்க தூய்மையற்ற இதயத்தோடு என்னை நோக்கி கூப்பிடுகிறாய். உன் அவை குரலை கேட்டு உன்னில் உறையும் நான் விழித்துக் கொள்கிறேன். வெளியில் இருந்து வந்தும் உன் இதய வாசலை தட்டுகிறேன். எனது வருகையை கவனிப்பதில்லை. எனது குரலை நீ அடையாளம் கண்டு கொள்வதில்லை. என் வருகையை அலட்சியம் செய்து கதவடைத்துவிட்டு தோல்வி, விரக்தி, நோய், வெறுப்பு என்ற எதிர்மறை எண்ணம் என்கிற கூட்டாளிகளுடன் சேர்ந்து கொள்கிறாய். நம்பிக்கை என்னும் உதியை உன் இல்லத்தில் தூவும் முன்பே நீ கதவடைத்து விடுவதால் உனக்கு எதையும் தர இயலவில்லை. நம்பிக்கை இல்லாமல் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. உண்மையாகவே நீ என்னை நம்பினால் பொறுமையோடும் விழிப்போடும் கவலைப்படாமலும் தூய மனதோடும் பேதம் பார்க்காமலும் இரு. உன் கஷ்டத்திலும் அடுத்தவருக்கு உதவி செய்ய உன் உள்ளத்தை திற. எனது பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டுக் கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே. உன்னை கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்ற சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும்.
ஆனால் அதை முயன்று பார், உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி உள்ளத்தில் மூழ்கடிக்கின்றேன். அதுவரை எனது நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழி. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. சகல செலபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் கைவிட மாட்டேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு என்றும் துணை இருப்பேன். நல்லதே நடக்கும். இனி நீயும் உன் வம்சமும் நன்றாக இருப்பீர்கள். நினைத்த காரியங்களில் எல்லாம் ஜெயமாக நடக்கும். நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். புதிய புத்துணர்ச்சியுடன் ஒரு நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணை நிற்பேன். நீ எல்லா செல்வ வளங்களைப் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை. உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை அரவணைப்பேன்.